வணக்கம். குறுகலான பாதையா இருந்தாலும் சரி, விரிவான பாதையா இருந்தாலும் நான் நினைச்ச குறிக்கோளை அடையறதுக்கு நான் நேர்வழியில தான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பலன்கள் தான் இந்த வீடியோ. காரணம், ஜென்ம சனியால் மிகப்பெரிய பாதிப்பையும் மிகப்பெரிய துரோகத்தையும் மிகப்பெரிய ஒரு அவஸ்தையையும் பட்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். இனிமேலாவது மாற்றம் வருமா? 1.75 வருஷம் படாத பாடுபட்டாச்சு, இனியாவது ஏதாவது ஒரு மாற்றம் வருமா? ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த வீடியோலையாவது இருக்காதா அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடிய கும்பராசிக்கு நான் நல்ல செய்தியோட வந்திருக்கேன். மனம் மகிழும் நல்ல செய்திகள் இந்த வீடியோல இருக்கு. நீங்க வெற்றி அடைவதற்கும், நீங்க வாழ்க்கையில் சாதிப்பதற்கும், இழந்ததை மீட்பதற்கும், குடும்பத்தில் இருந்த சிக்கலை தீர்த்து கொள்வதற்கும், வாழ்க்கை துணையோடு சிலருக்கு வாழ்க்கை துணையே அமையாத ஒரு நிலையும் இருந்திருக்கும். அது எல்லாவற்றிலிருந்தும் வெளியில் வருவதற்கான அருமையான தகவல்கள் வரிசையாக இருக்கு. இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற கும்பராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அது உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான வாட்ஸ்அப்பா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், ட்விட்டரா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம். அது எல்லாவற்றிலுமே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் அழுத்தி அதுல இருந்து நீங்க மற்ற லிங்க் எல்லாத்தையுமே நீங்க ஷேர் பண்ணலாம். அது மற்ற கும்பராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். தொழில்காரகன் 12 ராசிக்குமே சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அப்புறம் ஏன் ஜான் ஏர்னா முளம் சறுக்குது? தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி சொல்ல முடியாத கஷ்டம். தொழிலை நடத்தலாமா க்ளோஸ் பண்ணிடலாமா, வியாபாரத்தை நடத்தலாமா க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படின்னு பல பேர் நினைச்சிருப்பீங்க. ஏன் வேலைக்கு போறவங்களுக்கும் வேலை பலூனாலையும் சரி, நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அதுல ஒரு திருப்தி இல்லாத நிலைமை, மேல் அதிகாரிகளோட கடுமையான பிரச்சனைகளுக்கு நீங்க ஆளாக நேரிட்டு இருக்கும். இது எல்லாமே ஜென்ம சனியினால். உங்க ராசி அதிபதி சனின்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. ராசி அதிபதி சனி ராசியில ஆட்சியா இருக்கார். அப்ப நல்லது தானே நடக்கணும். ஏன் நமக்கு நல்லது நடக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் சனி பகவான் உங்க ராசியில் அமர்ந்து தன்னுடைய 3ஆம் பார்வையாக மேச ராசியையும், தன்னுடைய 7ஆம் பார்வையாக சிம்ம ராசியையும், தன்னுடைய 10ஆம் பார்வையால் விருச்சிக ராசியையும் பார்த்தார். சரி, 3ஆம் பார்வைங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்ப நல்லது தானே, முயற்சிகள் பலன் தரணுமே. ஆனா கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு முயற்சி கூட உங்களுக்கு ஒரு ஸ்டெப் கூட பாசிட்டிவா போகல. ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்த வேலையே ஒழுங்கா போகல, இதுல முயற்சி எங்க பலன் தரதுன்னு கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்தது 7ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 7ஆம் இடமான சிம்ம ராசியை பாக்குறார். 7ஆம் இடம்ங்கிறது திருமணஸ்தானம், வாழ்க்கை துணை, பிசினஸ் பார்ட்னர், இதெல்லாம் 7ஆம் இடம். அப்ப அந்த 7ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கணுமே, ஏன் நடக்கல? அந்த கேள்வியும் இருக்கும். சரி, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியையும் சனி பகவான் 10ஆம் பார்வையால் பார்க்கிறார். அவர்தான் தொழில்காரகன். அப்ப ஏன் தொழிலையும் பெரிய சறுக்கல், பெரிய நெருக்கடி?
அதுக்கும் காரணம் உண்டு. இந்த இடத்துலதான் எல்லாருமே உங்களுக்கு வீடியோவுல கும்பராசிக்கு சொல்லியிருப்பாங்க, ஜென்மச்சனி ஒண்ணுமே செய்யாது, ஜென்மச்சனி ராசியில் இருக்கும்போது 3ஆம் இடத்தை 7ஆம் இடத்தை 10ஆம் இடத்தை பாக்குறதுனால ஆஹா ஓஹோ அப்படின்னு. காரணம் என்னன்னா, சனி 3ஆம் பார்வையா 7ஆம் பார்வையா 10ஆம் பார்வையா பார்த்த இடங்கள் இந்த பலன்கள்லாம் தருங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த இடத்தின் அதிபதி யாரு? மேச ராசியின் அதிபதியும் விருச்சிக ராசியின் அதிபதியும் செவ்வாய், சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். இந்த 3 கிரகமுமே சனிக்கு பகை கிரகம். அப்ப பகை கிரகத்தின் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது எந்தவித நன்மையும் நடந்திருக்காது. இதனாலதான் சனி ஆகா ஓஹோன்னு எல்லாரும் சொல்லி இருந்தாலும் உங்களுக்கு இந்த 3 விஷயங்கள்லயும் ஒரு பெரிய நன்மை நடக்கல. வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு, நிறைய பேருக்கு திருமண தடைனால கல்யாணமே ஆவாட்டி பரவாயில்ல, எப்பவோ நடக்கட்டும், இதுக்காக நான் அலைஞ்சு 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 நான் பட்ட பாடு போதும் அப்படின்னு நிறைய கும்பராசிக்காரங்க சொல்லுவீங்க. ஆனா அதுக்கு எல்லாமே சனியின் பார்வை தான் இதுக்கெல்லாம் காரணமே தவிர உங்களோட முயற்சியில எல்லாம் எந்த தப்பும் இல்லை. இப்ப எப்படி குருஜி மாறிடும் அப்படின்னா, இப்போ சனி வக்ரம் பெற்று விட்டார். உங்களோட ஜென்ம சனியில 4.5 மாசத்துக்கு மேல சனி வக்ரம் ஆயிடுவார். அதுக்கப்புறம் 2-3 மாசம் தான் சனி பெயர்ச்சியாகி தனஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்ப இன்னும் மாற்றம் வரும். அப்ப 7ஆம் இடத்தில் நடக்க வேண்டியது எல்லாமே இப்ப நடக்க ஆரம்பிச்சிடும். திருமண தடை நீங்கிவிடும். பிசினஸ் பார்ட்னரோட இருந்த கருத்து வேறுபாடு, சிக்கல்கள் எல்லாமே சரியாயிடும். புதுசா பிசினஸ் பார்ட்னரை சேர்த்தணும்னாலும் சேர்த்தலாம். இன்வெஸ்டார் வேணும், என்னோட தொழில்ல நல்ல வளர்ச்சி அடையறதுக்கு இன்வெஸ்டார் இல்ல, வருவாங்க. எங்கிட்ட நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு, பணம் தான் இல்லைன்னா அதுக்கெல்லாம் இப்ப பணம் கிடைக்கும். உங்களோட 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் முன்ன பார்க்கும் பொழுது எந்த முயற்சியும் பலன் தரலையே அப்படின்னா இப்ப முயற்சிகள் பலன் கிடைக்கும். அது தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், வியாபாரமா இருக்கலாம், கலைத்துறையில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், மாணவ மாணவிகள், அறிவியலாளர்கள் எல்லாருக்குமே மாற்றம் கிடைக்கும். காரணம், செவ்வாயோட வீட்டை சனி வக்ரமாக பார்க்கிறார். அங்கே இருந்த குரு பகவானும் இப்பொழுது உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு போயிட்டார். அப்போ குடும்பத்திலும் நல்ல ஒரு மாற்றம் நிகழும். ஏற்கனவே குடும்பத்துல ஃபிரிக்ஷனா இருக்குன்னா இப்போ அந்த உராய்வு விரிசல் எல்லாமே சரியாயிடும். வீடு வாங்கலாம்னு நினைச்சேன், வாங்க முடியல, வீட்டுல ஒரு சிக்கல் இருக்கு, வீட்டு மனையில ஒரு பிரச்சனை, காலி இடத்துல சிக்கல் எல்லாமே சரியாயிடும். வீடு வாங்க லோன் கிடைக்கல, அல்லது ஒரு காலி இடம் வாங்குறதுக்காவது ஒரு லோன் வாங்கலாம்னு நினைச்சேன், வாங்க முடியல. நான் ஓட்டிட்டு இருக்கிற ஒரு வண்டியை, பழைய வண்டியை நான் வந்து புதுசா மாத்தலாம்னு நினைச்சேன், எக்ஸ்சேஞ்ச் போடலாம்னு நினைச்சேன், என்னமோ தள்ளிட்டே போயிடுச்சு. இப்ப அதெல்லாம் நடக்கும். சரி, வண்டியை வச்சு நான் தொழில் செய்யறேன், ஒரு டிராவல் ஏஜென்டா இருக்கிறோம், அல்லது லாஜிஸ்டிக் நடத்துறோம், இல்ல சரக்கு வாகனங்களை கையாளுறோம்னா அவங்களுக்கு இது சிறப்பான பலனை தரும். 10ஆம் இடத்தை சனி பார்த்து தொழில்ல மாற்றம் இல்லைன்னு சொன்னோம். இப்போ வக்ர பார்வையால் பார்க்கறதுனால தொழில்ல அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். தொழில்ல இருந்த சிக்கல்கள் படிப்படியாக நீங்கும். நான் சொல்ற இந்த எல்லா பலனுமே நாளைக்கு காலையில சரியாயிடுமா அப்படின்னா அப்படி ஆகாது.
இது எல்லாமே படிப்படியாக மாறும். அது நீங்க உணர்ற மாதிரி நடக்கும். அப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டெப் நீங்க வளர்ந்தாலே உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். கொஞ்சம் நம்பிக்கை வந்துட்டாலே அந்த பாயிண்டை வச்சு நீங்க வேகமாக முன்னேறிடலாம். 1.75 வருஷமா ஒண்ணுமே இல்லை, ஆனா இப்ப பெரிய மாற்றம் இருக்குன்னு நீங்க ஒரு சில வாரங்கள்லயே பதிவிடுற அளவுக்கு அருமையான காலகட்டமா இருக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றம், புதிய இயந்திரங்களை வாங்குவீங்க. பழைய இயந்திரங்கள் செயல்படாம இருக்கு அல்லது அதோட முழு திறனையும் வந்து நீங்க பயன்படுத்த முடியலன்னா அதெல்லாம் இப்ப சரியாயிடும். ஏற்கனவே இயந்திரங்கள் பழுதாகி இருந்து அதுக்கு உதிரி பாகங்கள் கிடைக்கல அல்லது சர்வீஸ் இன்ஜினியர் வந்து சரியா அட்டன் பண்ணல, என்னமோ காரணம் நமக்கு அது சரியாகல அப்படின்னா அதெல்லாம் இப்ப சரியாயிடும். உங்களோட இயந்திரங்கள் சிறப்பா வேலை செய்யும். ஒரு இயந்திரத்தை அப்டேட் பண்ணணும், ஒரு டெக்னாலஜி வந்து உங்க தொழிலுக்கு புகுத்தணும், எல்லாமே இப்ப சிறப்பாக நடக்கும். வேலையாட்கள் சரியா இல்ல, ஆர்டர் எல்லாம் நிறைய இருக்குங்க, ஆனா ஆட்கள் பற்றாக்குறைனா இப்ப சரியான ஆட்கள் கிடைப்பாங்க. வெளியூர்ல பிசினஸ் பண்றோம், வெளியூர்ல ஒரு கிளை தொடங்கணும், இல்ல பிரான்ச்சைசி ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னா அது எல்லாமே இப்ப சிறப்பா இருக்கும். புதுசா வேலைக்கு ட்ரை பண்றவங்க வெளியூருக்கு நான் போலான்னு நினைக்கிறேன், அல்லது ஏற்கனவே வேலை பார்க்கறவங்க வெளியூர்ல போய் நான் ஒரு பிரான்ச்சுக்கு லீடரா மேனேஜரா அந்த மாதிரி ப்ரொமோஷனோட தந்தா பரவாயில்லைன்னா அது எல்லாமே இப்ப உங்களுக்கு நடக்கும். உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாமே பலனை தரும். நீண்ட காலமா திட்டம் போட்டுக்கிட்டே இருந்தோம், ஆனா எந்த ஒரு முயற்சியிலையும் இறங்க முடியல, இனம் புரியாத ஒரு பயம் ஒரு தயக்கம் இருக்குன்னா அது எல்லாமே சரியாயிடும். உங்களோட புதிய முயற்சிகள் சிறப்பான பலனை தரும். விவசாயத்துல புதிய சாகுபடி முறைகளை நீங்க கடைபிடிப்பீங்க. அந்த சாகுபடி முறையால் நல்ல மகசூலையும் அதன் வழியாக நல்ல லாபத்தையும் அடையும் ஒரு அருமையான காலம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. கலைத்துறைக்கு அருமையான காலகட்டம். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். நீங்க உங்களோட திறமையை நிரூபிப்பதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியா பிடிச்சி நீங்க செயல்படுங்க. உங்களுக்கு அருமையான எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. மாணவ மாணவிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்கால கனவு ஒண்ணு இப்ப நனவாகும். உங்களோட நீண்ட கால திட்டம் நடைமுறைக்கு வரும். மாணவ மாணவிகளுக்கு எப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு போட்டித் தேர்வுல கலந்துக்கணும், நம்ம படிக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு மதிப்பெண்ணை வாங்கணும், இந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், இந்த மாதிரி ஒரு பெயர் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அது எல்லாமே இப்ப கைகூடும். நினைவாற்றல் வந்து மிகப்பெரிய அளவுல வளரும். நினைவாற்றல் எல்லாருமே பாராட்டும்படி உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். ஜோதிடம் அப்படிங்கிறது இவ்வளவு அருமையான பலன்களை சொன்னாலும் இது உங்களுக்கு கையில் கிடைத்த டார்ச் லைட் அல்லது கையில் கிடைத்த ஒரு விளக்கு. இதை வச்சு நீங்க முன்னேறத்துக்கான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து போகணுமோ தவிர இதை கண்மூடித்தனமா அப்படியே எடுத்துக்க கூடாது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முடிவு நீங்க எடுக்க போறீங்கன்னா உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்துடணும். அதுல நடக்கக்கூடிய தசாபுத்தியும் உங்களோட லக்னமும் உங்க லக்னாதிபதியின் தன்மையை வச்சுதான் நீங்க முடிவு செய்யணும். இந்த மாதிரி ராசி பலன் வீடியோக்கள் யார் போடுறதா இருந்தாலும் சரி, நீங்க எந்த சேனல்ல பார்த்தாலும் எந்த பத்திரிகையில படித்தாலும் அது உங்களுக்கு 30ல இருந்து 40% பலன்களை தரும். மீதி 60ல இருந்து 70% உங்களோட பிறந்த ஜாதகமே வேலை செய்யும். அப்ப நீங்க ஒரு தொழிலை தொடங்குறீங்க, ஒரு வியாபாரத்தை பெருசு பண்றீங்க, அல்லது ஒரு புது பிரான்ச் தொடங்குறீங்க, புதுசா ஒரு பள்ளி கல்லூரிகள்ல சேர போறீங்க, பிசினஸ்ல பார்ட்னரை சேர்த்தணும், இன்வெஸ்டரை சேர்த்தணும், இல்ல ஏதாவது ஒரு தொழிலை வந்து பெரிய அளவுல நம்ம மாத்தணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே நீங்க உங்களோட ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதான்னு பாத்துடணும். வெறுமனே ராசி பலன் வீடியோ மட்டும் வச்சுட்டு நமக்கு நடக்கலையேன்னு சொல்லி நீங்க பெரிய விஷயங்கள் எல்லாம் இறங்கிடக்கூடாது. காரணம், இது உங்களுக்கு ஒரு வழிகாட்டியே. இன்னொன்னு, எந்த ராசி பலன் வீடியோவை பார்த்தாலும் அது உங்களுக்கு எந்த மாதிரி பொருந்துதுங்கிறத நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதன்படி செய்யணும். உங்களோட குடும்ப ஜோதிடரோ அல்லது நீங்க ரெகுலரா பாக்குறவர் இல்ல எங்கிட்டே கூட நீங்க உங்களோட ஜாதகத்தை அனுப்பி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்துல இறங்குறேன், இது செய்யலாமா அப்படின்னு நீங்க ஆலோசனை கேட்டுக்கிட்டு செய்யறது தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி நம்ம 1000 தடவை யோசிக்கலாம். ஆனா இறங்கிய பிறகு யோசிச்சா இழப்பு பெரிய அளவுல இருக்கும். அதனால எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னாடி உங்களோட ஜனனகால ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆய்வு செஞ்சுக்கிங்க. ஆனா மொத்தத்துல கிரக அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக மாறிவிட்டது. ஜென்ம சனிங்கிற பேச்சோ ஜென்ம சனியின் பிரச்சனையோ துன்பமோ துயரமோ கண்டிப்பாக இல்லை. நல்ல காலம் கோச்சார ரீதியாக உங்களுக்கு அமோகமாக இருக்கு. அருமையான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைத்தது எதுவாக இருந்தாலும் நடக்கும், விரும்பியது கிடைக்கும், ஆசை நிறைவேறும். கண்டிப்பாக நிரந்தரமான ஒரு புகழும் நீடித்த வெற்றியும் உங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கும். இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த வீடியோவை உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தரும் வீடியோவாக, உங்களுடைய கவலைங்கிற பயமா இருக்கலாம், எல்லாத்தையும் நீங்க நீக்கிட்டு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தால் தொழில், வியாபாரம், வேலை, அரசியல், கலைத்துறை, விவசாயம், மாணவ மாணவிகள், குடும்ப தலைவிகள், வயது மூத்த சீனியர் சிட்டிசன்கள் எல்லாருக்குமே சிறப்பான காலம் காத்து கொண்டிருக்கிறது. வரப்போற நாட்கள், வரப்போற வாரங்கள் கும்பராசிக்கானது. கும்பராசி பெயருக்கு ஏற்றது போலவே நீங்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு பூரண கும்பமாக நீங்கள் செல்லும் இடத்திலெல்லாம் உங்களுக்கு பூரண கும்ப மரியாதை கிடைக்கும். அப்படிப்பட்ட அருமையான காலத்தை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.